கலாச்சார விளையாட்டுக் கழக நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, பாடசாலை கலவாணி பாடசாலை உறுப்பினர்களே, கலை வகுப்பு ஆசிரியர்களே, தமிழ் வகுப்பு ஆசிரியர்களே, உங்கள் யாவருக்கும் எனது பணிவான வணக்கத்தோடு என்னுடைய சிறார்களே, தமிழ் படித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ் மாணவர்களே, உங்கள் யாவருக்கும் எனது வணக்கத்தை முதல் கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் இங்கு பொங்கல் திருநாள் விழா, தமிழர் திருநாள் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த தமிழர் திருநாள் தைப்பொங்கல் நாள் மிக மிக தமிழர்களுக்கான உன்னதமான சிறப்பான விழா. இந்த விழாவை நாங்கள் எந்த விதமான பேதங்களுமின்றி தமிழர்களாக இருக்கின்ற தமிழ் மக்கள் தாங்கள் உள்ளத்தில் எழுந்த எண்ணங்களின் மூலம் கொண்டாடுகின்ற பொங்கல் விழா. ஆரம்பத்தில் இங்கு நடனமாடிய பிள்ளைகள் கூறியது போல இனிமையான மகிழ்ச்சியான இந்த உள்ளங்களில் இருக்கின்ற இருளை அகற்றி ஒளியை ஏற்றி நாங்கள் யாவரும் தமிழர். அந்த தமிழர்களுக்கான விழா ஒருமித்த யாவரும் சேர்ந்து செய்கின்ற விழா இந்த தமிழர் விழா என்பது இங்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடைமுறைகளில் நான் கண்டுகொண்டேன். இது தமிழ் மொழியை பேசுபவர்கள் தவிர்த்து ஏனைய நாடுகளில் வாழ்பவர்கள் யாவரும் கொண்டாடுகின்ற விழாவாக இங்கு பிள்ளைகள் பேசினார்கள். இலங்கை, இந்தியா, சிங்கப்பூர், நேபாளம் என்றெல்லாம் பிள்ளைகள் கூறி அந்த நாடுகளில் இருக்கின்ற தமிழர் கொண்டாடுகின்ற விழா என்று சொல்லி சொல்லுகின்றார். என்று உலகம் பூராக இருக்கின்ற மக்கள் இந்த விழாவை திரும்பி பார்த்து இப்படி ஒரு விழா இந்த மாதிரி செய்கின்றார்கள் தமிழர்கள், அதுவும் நன்றி உணர்வுடன் கூடிய விழா.
அந்த நன்றி உணர்வு எப்படி வந்தது என்று சொன்னால், நாம் வாழ்வதற்கான உணவை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக, அந்த உணவை ஏற்படுத்தி நாங்கள் வாழ்வதற்கான நடைமுறைகளை செய்து கொண்டு போவதற்கான அந்த உழவு தொழிலை செய்பவர்களும் அந்த உழவு தொழிலை செய்பவர்களுக்கான பல்வேறு உதவிகளை செய்கின்றவர்களுக்கும், உழவு தொழில் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த உழவுக்கான தொழில் முயற்சிகளில் அந்த மண்ணை மண்படுத்துவதற்கு, மண்ணை பண்படுத்துவதற்கு, அந்த பண்படுத்துவதற்கான உபகரணங்களை செய்தவர்கள், அந்த மண்ணை நாங்கள் எப்படி எப்படி பண்படுத்தி கொண்டு வரலாம் என்று சொல்லுகின்ற நிலைமையில் மற்ற உயிரினங்கள், மாடு, அதோடு சேர்ந்த மற்ற உயிரினங்கள் யாவும் உதவி செய்கின்றது. அது சேர்ந்து சூரியன் எங்களை வாழ வைப்பதற்கான நடுநாயகமாக இருந்து செயல்படுகின்ற சூரியனுக்கும் நன்றி செலுத்துவதற்காக செய்யப்பட்ட விழா. இந்த விழா உலகம் பூராக மக்களினால் போற்றப்பட்டு மக்கள் செய்கின்ற விழா. இந்த விழாவில் எந்தவித பேதமும் இல்லை, எந்த விதமான சமய சடங்குகளும் அங்கு உருவாக்கப்படவில்லை. அது மனிதர்கள் மனிதர்களுக்காக, தங்களுடைய தேவைகளுக்காக யார் யார் உதவி செய்தார்களோ அவர்களுக்கு நன்றி செலுத்துகின்ற விழாவாக இந்த விழா இருக்கின்றது. ஆகவே மனிதம் பேசி மனிதத்தை நிலைநாட்டுகின்ற பேதங்களை நாங்கள் மறந்து யாவரும் ஒன்றாக ஒன்று கூடி செய்கின்ற விழாவாக பொங்கல் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதுதான் மிக முக்கியம். அதே போல நாங்கள் எல்லா உயிர்களையும் நேசித்து உயிர் சமநிலையை ஏற்படுத்தி நாங்கள் வாழ வேண்டும் என்பது இந்த விழாவின் எடுகோளாக அமைந்து செயல்படுவதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இந்த விழாவை வருடா வருடம் செய்கின்ற முன்சர் கலைவாணி தமிழ் பாடசாலை, அதற்கு பொறுப்பாக இருக்கின்ற முன்சர் தமிழர் கலை கலாச்சார விளையாட்டுக் கழகம் அவர்களை போற்ற வேண்டும், பாராட்டுதல் வேண்டும். இதை தொடர்ந்து அப்படியே செய்து கொள்ளுதல் வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இங்கு நாங்கள் பார்க்கின்ற போது கலைகள் கலாச்சாரம் வளர்க்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் நினைக்கின்றோம். அப்படியான நினைவு கொண்டவர்கள் யாவரும் இந்த விழாக்களை செய்கின்ற போது, இந்த பிள்ளைகள் இங்கு ஏறுகின்ற போது அவர்களுக்கு பண்பாடு தெரிகின்றது, கலை தெரிகின்றது, கலாச்சாரம் தெரிகின்றது. ஆகவே அது வளரக்கூடியதாக, அவர்கள் அதை தெரிந்து கொள்ளக்கூடியதாக, அந்த தெரிவிலும் அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இந்த நிகழ்ச்சிகள் வருகின்றது. அந்த நிகழ்ச்சிகளில் இங்கு பாடி ஆடினார்கள், தமிழை பற்றி சொன்னார்கள், தமிழ் உயிர் என்று சொன்னார்கள், தாய் என்று சொன்னார்கள், புனிதமான தாய் என்று சொன்னார்கள். இந்த சொற்கள் எல்லாம் அவர்களுக்கு விளங்குகின்றன. அந்த சொற்களை எல்லாம் நீங்கள் கொடுக்கக்கூடியதாக, விளங்கப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த மாணவர்கள் அதை அறிந்து கொள்கின்றார்கள், பண்பாட்டை அறிந்து கொள்கின்றார்கள், கலாச்சாரத்தை அறிந்து கொள்கின்றார்கள். இந்த நிலைமையில் அவர்கள் எதிர்காலத்தில் நீங்கள் நினைப்பது போல பண்பாடு தெரிந்தவர்களாக, கலாச்சாரம் தெரிந்தவர்களாக, இந்த கலைகளை தெரிந்தவர்களாக வாழ வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற நிகழ்ச்சிகள் பலதும் நடக்க வேண்டும். அங்கு வேற்றுமைகள் கலைந்த முறையில் எல்லோரையும் ஒன்றாக நினைத்து இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்து பிள்ளைகளை நீங்கள் வளர்ப்பீர்கள் என்று சொன்னால் அது எங்களுடைய தமிழ் மொழி வாழ்வதற்காகவும், தமிழ் இனம் வாழ்வதற்காகவும், தமிழ் இனத்தின் வளர்ச்சி மேலும் மேலும் ஓங்கிக் கொண்டு போவதற்காகவும், மனிதம் வாழ்வதற்குமான செயல்பாடாக அமையும் என்பது எங்களுக்கு கண்கூடாக தெரிகின்றது. ஏனெனில் நாங்கள் எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய பெற்றோர்களின் பெற்றோர்கள், பாட்டன் பூட்டி இவர்களெல்லாம் தந்த கலையை நாங்கள் கொண்டு வந்து இங்கு செய்கின்றோம். ஆகவே அவர்கள் அந்த நிலையில் வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த கலை கலாச்சாரங்களை அவர்களுக்கு போதித்து அவர்களை உருவாக்கி அவர்களை இந்த மேடைக்கு கொண்டு வருகின்ற போது, அவர்களுக்கு அந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லுகின்ற போது மிக சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் இந்த பொங்கல் நாள் தை முதலாம் தேதி திருவள்ளுவர் பிறந்த நாள் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டு அந்த நாளையும் இங்கு கொண்டாடப்படுகின்றது. ஆகவே திருவள்ளுவர் பிறந்து முப்பத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு கிறிஸ்து பிறந்தார். அந்த ஆண்டிலிருந்து இன்று வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுகள் நடைபெற்றிருக்குது. ஆனால் திருவள்ளுவர் பிறந்து இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது ஆண்டு என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே கிறிஸ்துக்கு முன் திருவள்ளுவர் பிறந்தார். அவர் சொன்ன திருக்குறளை இங்கு வைத்து பிள்ளைகள் திருக்குறளை பற்றி சொல்லியிருக்கின்றார்கள். அவர்கள் சொல்லுகின்ற போது அன்புடைமையை சொல்லியிருக்கிறார்கள். அந்த அன்புடைமை அவர்கள் ஏழு எட்டு திருக்குறள்களை சொன்னார்கள். அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாழ் என்று சொல்லி சொன்னார்கள். அன்பிலார் அங்கு எதுவும் இல்லாமல் போற நிலைமை, அன்புடையார் என்பும் உடையார் என்று சொல்லுகின்ற நிலைமையெல்லாம் இங்கு பிள்ளைகள் திருக்குறளை சொன்னார்கள். அந்த திருக்குறளில் வான் சிறப்பை சொல்லுகின்ற போது இரண்டாவது அதிகாரத்தில் வான் சிறப்பை அங்கே பாடமாக்கி சொல்லியிருக்கிறார்கள். முதல் அதிகாரத்தை பாடமாக்கி சொல்லியிருக்கிறார்கள். இப்படி சொல்லிக் கொண்டு வந்து இந்த இடத்தில் அவர்கள் கடலை தாலாட்டி, அந்த கடல் மூலம் இருக்கின்ற கோணமலையை தாலாட்டி, அந்த இடத்தின் தன்மைகளை எல்லாம் கொண்டு வந்து இங்கு பாடப்பட்ட பாட்டுக்கள் எல்லாம் இருக்கின்றது கோணேஸ்வரர். ஆகவே இந்த பிள்ளைகளுக்கு இடங்களையும் சொல்லி சொல்லிக் கொடுத்து, இலங்கையின் தன்மைகளையும் சொல்லிக் கொடுத்து, தாய்நாட்டின் இடங்களை எல்லாம் சொல்லிக் கொடுத்து பாட்டுக்கள் பாடுகின்ற போது அந்த இடங்களை எல்லாம் அவர்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இலங்கை கடலால் சூழப்பட்டு நீரால் சூழப்பட்டு இருக்கு. அப்ப கடலால் அங்கு தாலாட்டப்பட்டு கொண்டிருக்கின்ற இலங்கையில் திருகோணமலை கிழக்கு மாகாண பகுதி முழுக்க கடலால் சூழப்பட்டு அங்கும் இருக்கின்ற தன்மையை சொல்லுகின்ற போது பிள்ளைகளுக்கு நீங்கள் மிகச் சிறப்பாக இந்த நாட்டின் வளங்களையும் அந்த நாட்டின் தன்மைகளையும் சொல்லிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். கோணமாலம் மாமலை அமைந்தாரே என்று சொல்லுகின்ற பாடல்களை எல்லாம் நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். இந்த இடத்தில் வயலின் வாசிக்கப்பட்டது. மிகச் சிறப்பாக பிள்ளைகள் எல்லாம் வாசித்தார்கள். அங்கு மிருதங்கம் வாசிக்கப்பட்டது. மிருதங்கத்தை சொல்லிக் கொடுக்கின்றவர்கள் மிகச் சிறப்பாக சொல்லிக் கொடுக்கிறார்கள். வயலினை ஒரு குடும்பத்திலே இருந்து தன்னுடைய மூத்த மகன், இரண்டாவது மகன், கடைசி மகன், மூன்றாவது மகன் என்று சொல்லி அந்த பரம்பரை வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இப்படியான கலைத்துறைகள் எல்லாம் வளர்ந்து கொண்டு வருவதற்கு இந்த பாடசாலைகள் உதவி கொள்ளுதல் வேண்டும். இங்கு நடனமாடிய பிள்ளைகள், நான் நினைக்கின்றேன், தாயவளே தூயவளே முதல் சொன்னது போல் தமிழ் மொழியே என்று சொல்லி சொன்னார்கள். அந்த நிலைமைகளை எல்லாம் நாங்கள் பார்க்கின்ற போது ஆண்டனி அமலா ஆண்டனி சுரேஷ்குமார் அவர்களுடைய பிள்ளைகள் இப்போது ஆடி சென்றார்கள். அந்த பிள்ளைகளுடைய அந்த பாட்டுக்கள் விளங்குகின்ற தன்மைகள் அதையெல்லாம் நாங்கள் பார்க்கிற போது, பிள்ளைகளுக்கு அபிநயங்கள் சொல்லிக் கொடுக்கிற போது அங்கு எல்லாம் கருத்துக்கள் சொல்லப்படுவதாக இருக்கின்றது. ஆகவே அந்த கருத்துக்களை எல்லாம் தெரிந்து அவர்கள் அங்கு தங்களுடைய தமிழ் மொழியினுடைய தன்மையை, தமிழ் இனத்தின் தன்மையை, தமிழர்கள் வாழுகின்ற பண்பாட்டு முறையை, அவர்கள் உடுக்கின்ற உடைகளை எல்லாம் இங்கு கண்டுகொள்கிறார்கள். நான் நினைக்கின்றேன், இந்த சாரி உடுக்கின்ற போட்டி மேடைக்கு வரையில் என்று சொல்லி அப்படித்தான் கொடுத்து கொடுக்கப்பட்டது. ஆனால் மேடைக்கு வரையில என்ன நடக்கவே இல்லை. ஓகே, அப்ப அந்த போட்டிகள் எல்லாம் பார்க்கிற போது உங்களுக்கு பல போட்டிகள் நடந்திருக்கும். அந்த போட்டிகளை எல்லாம் செய்கிற போது பெற்றோர்களே இதையெல்லாம் விளங்கி அவர்கள் வளர்த்து கொண்டு போறதாக இருக்கும். அந்த வளர்ச்சி இங்கே மிக முக்கியமானது. அந்த வளர்ச்சியை நாங்கள் பார்க்கின்ற போது மிக சிறப்பாக இந்த முன்சர் தமிழ் கலை கலாச்சார பாடசாலை, கலவாணி பாடசாலை மிக சிறப்பாக முப்பது நிகழ்ச்சிகள், அந்த நிகழ்ச்சிகளை நான் பார்த்தேன். ஒரு கத்தார்கள் நிகழ்ச்சிகளை பார்ப்பேன். முப்பது நிகழ்ச்சிகளை ஒரு நாளில் ஒரு மணிக்கு பிறகு இந்த மேடையில் செய்யப்படுகின்றது. அதற்கு முதல் அங்கு நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு, போட்டிகள். ஆகவே இதை செய்கிறதுக்காக ஒரு நாள் நீங்கள் இந்த இடத்துக்கு வருவதற்காக இந்த வேலைகளை எல்லாம் செய்த ஆசிரியர்களை பாராட்ட வேண்டும், பெற்றோர்களை பாராட்ட வேண்டும். இந்த பிள்ளைகளை கூட்டி வந்து அவர்கள் செய்கிறதுக்கான ஒழுங்குகளை செய்த பெற்றோர்களை நாங்கள் மனதார பாராட்டிக் கொள்ளுதல் வேண்டும். ஆசிரியர் சார்பாக, கல்வி சேவையின் சார்பாக வாழ்த்திக் கொள்வது எங்களுக்கு சிறப்பு. இங்கு நடந்த ஒரு வில்லுப்பாட்டு, வில்லுப்பாட்டில் சொல்லப்பட்ட நிகழ்ச்சிகள் மிகச் சிறப்பு. எப்படி என்று சொன்னால், வள்ளுவரை பற்றி சொல்லி, வள்ளுவருடைய மனைவி வாசுகி என்பதையும் சொல்லி, அந்த வாசுகி தான் இந்த திருக்குறளை எழுதியிருக்கலாமோ என்று சொல்லி ஆராய்ச்சி மொழியையும் சொல்லி, இல்லை வள்ளுவர் தான் எழுதினவர், அவர் சொல்லுகின்ற நேரத்தில் வாசுகி எழுதியிருக்கலாம் என்ற ஒரு கற்பனையையும் சொல்லி இங்கு அந்த வில்லுப்பாட்டை செய்தார்கள். அந்த வில்லுப்பாட்டை செய்கிற போது பக்கத்தில் இருப்பவர்கள் சில கேள்விகளை கேட்கிற போது அதற்கான விடை சில நேரம் மாறுபட்டிருக்கும். அதை கவனித்துக் கொள்ளுதல் வேண்டும். நீங்கள் கவனித்துக் கொண்டிருந்தால் அதை பொருட்படுத்த தேவையில்லை. அது குற்றம் அல்ல, அது சிறு தவறு. அந்த தவறை எல்லாம் ஏற்றுக்கொண்டு நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறள்கள் இருக்கின்றது. அந்த திருக்குறளில் கருத்துக்களை எல்லாம் நீங்கள் பார்த்து அந்த கருத்துக்களுடன் படித்தால் மிக சிறப்பு என்று சொல்லுகின்ற தன்மையும் சொல்லப்பட்டு பாடமாக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டும் உங்களுக்கு நன்றி சொல்லலாம். டோட்முண்ட் வள்ளுவர் தமிழ் பாடசாலையை இங்கு கூறி திருக்குறள் போட்டியை சொல்லி அதில் பங்கு பற்றிய விதத்தையும் சொல்லி செய்ததற்கு மிக மிக சிறப்பான வாழ்த்துக்கள். ஜெனினா, உங்களுக்கு பாராட்டி வாழ்த்துக் கொள்கின்றேன். அந்த நிகழ்ச்சியை நான் நினைக்கின்றேன், அவ இப்பொழுது ஐம்பது திருக்குறள் படித்து முடிச்சுட்டான். ஐம்பது திருக்குறள் படித்து முடிச்சுட்டான். அதில் துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கு துப்பாய தூவம் மழை, இது வான் சிறப்பிலே அஞ்சாவது ஆறாவது திருக்குறள். அந்த திருக்குறளை சொல்லி துப்பாக்கியை தூக்கி மேலே பிடிச்சால் குண்டுகள் விடும் என்று சொல்லி கருத்தை சொல்லி, இல்லை இல்லை இது கருத்தல்ல, தானும் உணவாக வந்து நான் தண்ணி எடுத்து வச்சிருந்தேன் குடிக்க வேணும் என்று சொல்லி தொடர்ந்து குடித்து கொண்டே இருக்க வேண்டிய நிலைமை தொண்டை வரணும்.
இப்ப தேவையில்லை. அப்படி எடுத்து வச்சிருந்த தண்ணி எங்களுக்கு தருகின்றது. அந்த தண்ணியை நாங்கள் சமைப்பதற்கு பாவிக்கிறோம், அது உணவாக வருகின்றது. உணவை தயாரிப்பதற்கும் உணவாக வருகின்றது. அப்படி இருக்கின்ற தண்ணி இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் வாழ முடியாது என்ற தன்மையை காட்டுகின்ற நிலைமையை எல்லாம் திருக்குறள்ல போய் பார்க்கலாம். அது மாத்திரமல்ல, தொண்ணூற்றி அஞ்சாம் அதிகாரம் மருந்து, அந்த மருந்து அதிகாரத்தையும் இங்கு கூறி நீங்கள் எப்படி சாப்பிட வேண்டும், அந்த செவிப்பாடு அடைஞ்சா எப்படி காணலாமா, மீண்டும் போய்த்தால் காணலாமா, கழிவாக போக வேண்டும், மீண்டும் சமைத்து கழிவாக போன பின்பும் நாங்கள் சாப்பிடுதல் வேண்டும் என்பதை தொண்ணூற்றி அஞ்சாம் அதிகாரத்தில் இருக்கின்ற மருந்து என்ற அந்த வள்ளுவர் சொல்லுகின்ற தன்மை எல்லாத்தையும் கூறப்பட்டிருக்கு. ஆகவே நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களையும் மனிதன் வாழக்கூடிய மனிதத்தன்மைகளை கொண்டு வந்து சேர்த்து எப்படி எப்படி வாழ வேண்டும் என்பதையெல்லாம் அங்கு காட்டப்பட்டிருக்கின்ற தன்மையை நீங்கள் விரிவாக இன்னும் செய்து முன்னேறி முன்னேறி வர வேண்டும். அடுத்த முறையும் இந்த திருக்குறளின் ஒரு பகுதியை எடுத்து நீங்கள் செய்யலாம். அந்த பகுதிகளை எடுத்து இந்த பிள்ளைகளுக்கும் ஆசிரியர்களுக்கெல்லாம் கொடுத்து மிக சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதை இந்த வில்லுப்பாட்டு பாடினவர்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன். அவர்கள் செய்ய வேண்டும். அந்த நீங்கள் இப்பொழுது இதையெல்லாம் பதிவு செய்திருப்பீர்கள். பதிவு செய்த நிகழ்ச்சியை எடுத்து நீங்கள் பார்க்க வேண்டும். எங்கு எங்கு தவற விட்டோம், என்னென்ன அதில் மாற்றம் அடைஞ்சிருக்கின்றதை பார்த்து அந்த வேலைகளை செய்கிறதுக்கு ஆசிரியர்களுடைய உதவியை பெற்றுக் கொள்ளுங்கள். நாங்கள் படித்த காலத்தில் எங்களுக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் ஆசிரியர்களை தேடி தேடி போய் நாங்கள் கேட்போம். அவர்கள் சொல்லித் தருவார்கள். ஒவ்வொரு ஆசிரியர்களும் ஒவ்வொரு பிள்ளைகளின் தாய் தந்தையராக இருந்து செயல்பட வேண்டும். ஆகவே இங்கே படிப்பிக்கின்ற படிப்பு படித்துக் கொண்டிருக்கின்ற ஆசிரியர்கள் யாவரும் அவர்கள் படிப்பிக்கின்ற பிள்ளைகளுக்கு இரண்டாவது தாயாகவும் தந்தையாகவும் இருந்து செயல்படுதல் வேண்டும். அப்படி ஒரு அன்பு நிலையில் வைத்திருந்து செய்தால்தான் இந்த பிள்ளைகள் வளர்ந்து அவர்கள் ஆசிரியர்களாகவும் அவர்கள் மேலும் மேலும் இந்த தமிழை வளர்க்கக்கூடிய நிலைமைக்கும் வரக்கூடியதாக இங்கு பணியாற்றுதல் வேண்டும் என்றதை கூறி உங்களிடமிருந்து நான் விடைபெற்றுக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.